ஹலோ, வையம்மா ஃபோனை, நான் பிஸியா இருக்கேம்மா.
இது யாரு?
அம்மாடா அண்ணன் வீட்டுல இருக்கிறாங்க.
உடனே வச்சுட்ட?
என்ன கேட்க போறாங்க? சாப்பிட்டியா தூங்கினேன்னு கேட்க போறாங்க, அவ்வளவுதானே?
சாப்பிட்டியா தூங்குனியான்னு அம்மாவை தவிர இந்த உலகத்துல வேற யாரா கேட்க போறாங்க?
ஹலோ வேலையில இருக்குடா.
மச்சான், எங்கடா இருக்கடா? மச்சான், உங்க அம்மா.
அம்மா அம்மா என்னாச்சுடா?
உங்க அம்மா, நான் நான் சொல்றேன், நீ வாங்க.
Hello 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 hello.
மச்சான், உங்க அம்மா அம்மா போயிட்டாரா?
அம்மா அம்மா நீ எங்க அம்மா, ஒன்ன விட்டா எனக்காரு அம்மா. தேடி பார்த்தேனே காணோம் உன்ன, கண்ணாம்பூச்சிய வாணி வெல்ல. தாயே உயிர் பிரிந்தாயே, என்ன தனியே தவிக்க விட்டாயே. இன்று நீ பாடும் பாட்டுக்கு நான் தூங்க வேணும், நான் பாடும் பாட்டுக்கு தாயே நீ உன் கண்கள் திறந்தாலே போதும். அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்ன விட்டா எனக்காரு அம்மா.
எங்க அம்மா இருக்குது, என்னை போட்டு அடி அடின்னு அடிக்கும், எனக்கு வலிக்கவே வலிக்காது. என்னடான்னு கண்ணை திறந்து பார்த்தா பக்கத்துலயும் பெஞ்சிலையும் தான் அடிக்குமே தவிர மேல ஒரு அடி கூட உழாது. இருந்தாலும் நம்ம ஆக்டிங் பட்டா மாதிரி.
தம்பி கிட்ட வாடா. செல்லம் எங்கடா இருக்கு? டேய் சாப்பிட வாடா.
நான் தூங்கும் முன்னே நீ தூங்கி போனாய் தாயே, என் மேல் உனக்கென்ன கோபம்? கண்ணான கண்ணே என் தெய்வ பெண்ணே, கண்ணில் தூசி நீ ஊத வேண்டும். ஐயோ ஏன் இந்த சாபம், எல்லாம் என்றோ நான் செய்த பாவம்.
பகலும் இரவாகி பயமானதே அம்மா, விளக்குன் துணையின்றி இருளானதே. உயிரின் ஒரு பாதி பறி போனதே அம்மா, தனிமை நிலையானதே. அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்ன விட்டா எனக்காரு அம்மா.
மச்சான், மீதி இதுதான் இருக்குடா.
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்த மூச்சு உனக்குள்ளும் உண்டு. வானெங்கும் வண்ணம் பூவெல்லாம் வாசம், நான் வாழும் உலகில் தெய்வங்கள் உண்டு. நீ என் பெருமையின் எல்லை, உந்தன் தந்தை பேர் சொல்லும் பிள்ளை. தூரம் பிரிவில்லை கலங்காதே என் கண்ணே, உலகம் விளையாட உன் கண் முன்னே. காலம் கரைந்தோடும் உன் வாழ்வில் துணை சேரும், மீண்டும் நான் உன் பிள்ளை.
அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்ன விட்டா எனக்காரு அம்மா. அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்ன விட்டா எனக்காரு அம்மா.
அம்மா என்றாலே பாசம், நேசம், அன்பு, அக்கறை, அரவணைப்பு, தியாகம் என எல்லா உணர்வுகளுக்கும் சொந்தமானவள்.
எனக்காரு அம்மா, எனக்காரு அம்மா.
நாம் பெற்ற முதல் இரத்த தானம் நம் அம்மாவின் பால்தான். நம் முகம் பார்க்கும் முன்னே, நம் குரல் கேட்கும் முன்னே, நம் குணமறியும் முன்னே நம்மை நேசித்த ஒரே மனித இதயம் அம்மா மட்டும்தான். அம்மா நமக்கு என்னவெல்லாம் செய்தாள் என்பதை நாம் கடைசி வரை உணர்வதில்லை. அதை உணரும் போது அம்மா உயிரோடு இருப்பதில்லை. அம்மாவை நேசியுங்கள், அவள் உயிருள்ள போது.